Hi hello, CBE super கிச்சன்லேருந்து நான் உங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெயிலுக்கு இதமான குல்ஃபி தான் பார்க்க போகிறோம். அது முந்திரி குல்ஃபி பார்க்க போகிறோம். ஒரு 10-15 முந்திரியை வந்து இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. மீதி வந்து 25 முந்திரி வந்துட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. 1/2 லிட்டர் பால், சர்க்கரை. வெறும் 50 ரூபா, 50 ரூபா இல்லை, ஒரு நான் 30 ரூபா இருந்தால் கூட போதும். நம்ம வீட்டில் நம்மளே குல்ஃபி செஞ்சு சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த முந்திரி எடுத்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். லைட்டாக பால் ஆட் பண்ணிக்கிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி அரைக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, பால் மட்டும்தான் ஆட் பண்ணணும். கனமான பாத்திரம் வச்சுக்கணும். நாங்கள் இது வந்து ஐஸ்கிரீம் அந்த மாதிரி குல்ஃபி செய்வதுக்காகவே நாங்கள் இந்த பாத்திரம் வச்சுருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி கெட்டியான பாத்திரம் இருந்தால் வச்சுக்கோங்க. இது நல்லா பொங்கி வரட்டும். அது வரல இந்த மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்க விடக்கூடாது. பால் கொதிச்சு பொங்கி வரட்டும். அதுக்கு இடையில வந்துட்டு நம்ம கேரமல் செஞ்சுக்கலாம். சர்க்கரை போட சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 2 கைப்பிடி தான் சேர்த்துருக்கோம், பார்த்துருப்பீங்க. லைட்டாக தண்ணி, ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கோம்.
ஒரு ஸ்பூன் தான்.
ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் 2-3 நாளாக யூடியூப் பக்கமே போகல பாப்பா அப்படின்னுச்சு.
யூடியூப் பக்கம் போகாமல் என்ன வேலையா? பெட்டி பறக்கிற வேலை.
இப்போ வந்து இது கொதி வந்துருச்சு. அதையும் நம்ம வந்துட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, அது வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போதான் நமக்கு பதமான கேரமல் கிடைக்கும். இல்லைன்னா தீய ஆரம்பிச்சிடும். இது கொதி வந்ததும் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்மில் வச்சுருக்கோம். இது நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்க, இது அந்த அளவுக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அதையும் நல்லா வதக்கிக்குங்க. நம்ம வந்து இதில் சர்க்கரை சேர்க்கறதால நம்ம வந்து குல்ஃபியில் வந்து பார்த்து சர்க்கரை சேர்த்துக்கணும். பாருங்க, இந்த மிளகா நமக்கு கேரமல் ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்க, கேரமல் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் நமக்கு வந்து ப்ரௌன் கலரில் வரணும்.
நல்லா பிளாக்.
அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு இதை வந்து இது மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த பதத்துக்கு தான் வரணும்.
அப்புறம் அதில் கொஞ்சம் தண்ணி கலப்போம்.
தண்ணி கலந்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க.
நல்லா புரிஞ்சிருச்சு.
கேரமல் நம்ம எதுக்கு பண்ணோம்னா கலருக்காக தான் நம்ம பண்ணுறோம். நம்ம வந்து கலருக்காக தான் இது ரெடி பண்ணியிருக்கோம். இது மிக்சியில் அடிக்கும்போது நமக்கு அந்த பதம் வந்துடும். இப்போ வந்து
அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான்.
கேரமல் வந்து நமக்கு வந்து ஆறுனா அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு பாலில் ஆட் பண்ண முடியும்.
ஓ
இப்போ வந்து நம்ம ஜீனி ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்துட்டு அதில் சுகர் சேர்த்துருக்கிறதால இதில் நம்ம பார்த்து சுகர் சேர்த்துக்கலாம்.
ஹாய்.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கிறோம். முந்திரி ஆட் பண்ணிட்டு இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். முந்திரி ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். முந்திரி ஆட் பண்ணியிருக்கிறதால நமக்கு அதுவே கெட்டி கொடுத்துரும்.
பாருங்கள், இப்போ வந்து நம்ம அந்த கேரமல் சேர்த்துக்கிறோம்.
அது அப்படியே மிக்சியில் அடிக்கும்போது அரைக்கும்.
பாருங்கள், நல்லா கொதிச்சு சுண்டிருச்சு. இந்த கண்டிஷனில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சூடு ஆறணும். சூடு ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிக்கணும். அடித்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இது நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை வந்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம்.
கட் பண்ணிக்கோ.
நம்ம இப்போ இது வந்து எதுக்காக நம்ம வந்து மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும்னா, நம்ம அரைக்கும் போது வந்துட்டு நமக்கு வந்து ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் வந்து அடிக்க போகிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ வந்துட்டு நம்ம வந்து கொர கொரன்னு அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த முந்திரியை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு மோல்டு இல்லை, எங்கள் அந்த குல்ஃபி மோல்டு, அதனால் நாங்கள் வந்துட்டு பிளாஸ்டிக் கப் இந்த மாதிரி எடுத்திருக்கோம். அதில் வந்துட்டு நம்ம சேர்த்துக்கிறோம். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா காற்று போகாத அளவுக்கு ஒரு கவர் போட்டு பாருங்கள், இந்த மாதிரி பேப்பர் போட்டு
காய் அடிக்கலாம்.
இந்த மாதிரி வந்துட்டு நல்லா காற்று போகக்கூடாது, வேர்க்கக்கூடாது, நல்லா டைட்டாக முடிக்கணும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த கவர் எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்கும். ரெண்டே ரெண்டு பேப்பர் இருந்தால் மட்டும் நமக்கு போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நீட்டாக கவர் போட்டு வச்சுக்கிறோம்.
1/2 லிட்டர் பாலில் நமக்கு 3 வந்துச்சு.
பாருங்கள், 3 வந்திருக்கு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னும் முடியல.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இதுக்கு வந்துட்டு ஹோல் போட்டு நாங்கள் ஸ்பூன் சொருகிறோம். ஏன்னா இங்கே வந்து எங்கள் ஊர் வந்து கிராமம். இது வந்து நினச்ச பொருள்லாம் இங்கே கிடைக்காது. அது போகணும்னா ரொம்ப தூரம் போகணும். அதுக்காக நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற ஸ்பூனை தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஐஸ் குச்சா நாங்கள் யூஸ் பண்ணுறோம். எங்கள் ஊரில் ஐஸ் ஸ்டிக் கிடைக்கல, அதனால் ஐஸ் ஸ்டிக் வந்துட்டு நாங்கள் ஸ்பூனாக யூஸ் பண்ணியிருக்கோம்.
ரொம்ப பெரிய வாசனை. Bye bye.
பாருங்கள், நம்ம ஐஸ் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. குல்ஃபி ஐஸ். வாங்க நம்ம சாப்பிடலாம். நாளைக்கு காலையில் தான் இது சாப்பிட முடியும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you for வாட்சிங்.